ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வின்டேஜ் மாடல் key clock தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஓடாமல் இருக்குன்ற கண்டிஷன் நம்மகிட்ட வந்திருக்கு. இதை வந்து இப்போ நம்ம service பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான கிளாக்கை service பார்க்குறதுக்கு முக்கியமாக நமக்கு தேவை பொறுமையும் டைமும் தாங்க. ஏன்னா இதில் இருக்க கீஸ் இப்போ உடஞ்சிடுச்சுன்னா திரும்ப இந்த கீயை நம்மளால் ரெடி பண்ண முடியாது, கிடைக்கிறது ரொம்ப அவைலபிள் கம்மி தான். அதனால இதை வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கைட்டு தான் பார்க்கணும். ரெண்டு இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியான கீஸ் வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அலாரத்துக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டைம் ரன் பண்ணுறதுக்குமான கீஸ் இருக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் பர்ஃபெக்டாக இதை ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இந்த கீஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இதில் என்னென்னா இப்போ ரொம்ப நாளாக அவங்க யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால இதில் டஸ்ட்டு ஏறி தான் இதில் வந்து இப்போ டஸ்ட்டாக இருக்குது. டஸ்ட்டு உள்ளே ஏறி வீல்ஸில் எல்லாமே கொஞ்சம் ஸ்டக் ஆகிருக்கு. இதை வந்து நம்ம என்னென்னா ஐபியை வச்சு இப்போ லைட்டாக வந்து ஃப்ரீ ஆக்கி விட போகிறோம். கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் எல்லா கீஸுமே நல்லா எல்லா கீஸுமே நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதை போட்டோம்னா பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க. இதோட இப்போ ரன்னிங் கண்டிஷன் தான் பார்க்குறீங்க. இதை வந்து இப்போ ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணி இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடும். ஒன்ஸ் கீ கொடுத்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் இது ரன்னிங் கண்டிஷனில் இருக்கும். இப்போ இது நல்லாவே ரன்னிங் கண்டிஷன் ஆகிடுச்சு. உங்களுக்கு இது போல் வின்டேஜ் சர்வீசஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.